இருக்கின்ற கரிச்சான் மாட்டில மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
ஏய் டேய்
ஐயோ பைக்கு அங்க இருந்துங்க, ஏன் அப்புறம் இங்கே வருவீங்க?
முதலாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபான் உறுதி கோட்டை மகா பைனான் காரணிக்காடு காட்டு மஸ்தா. இரண்டாவதாக ஆவுடையார் கோவில் ஆர் ரம்யா. மூன்றாவதாக Siruvalakkadu Vijay Bharat R S S Muruganandam Keezhakavanur Arthika. நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி. பைக்கெல்லாம் முன்னாடி வந்திருக்கியா? கோவில் ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Karanikadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance காட்டு மஸ்தான்.
மாமாட விடுங்கத்தா, மாமாட விடு.
மூன்றாவதாக Keezhakavanur Arthika R S S Muruganandam Siruvalakkadu Vijayabharath. நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி. நார்மலா போனேன். மயிலாடுவையில் செல்வராஜு சேர்வை மருங்கூர் பிரியா.
அதான்தா குறைக்கிறேன், குறைய மாட்டேது.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
சைடில் என்டி ஃபில்டர் ஒன்று இருக்கு பாருங்க, அதை ஏற்றி விடுங்க.
ஆ
சைடில் ஒரு என்டி ஃபில்டர் ஒன்று இருக்கு.
தற்பொழுது நான்காவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை ராஜா மெக்கானிக் காரி.
ஜூமை ஜூமை குறைங்க.
இரண்டாவதாக Siruvalakkadu Vijayabharath R S S Muruganandam Keezhakavanur Arthika.
ஆ
மூன்றாவதாக மெக்கானிக் காரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை.
நிற்கிறானத்தா எடுக்காம வீடியோ எடுக்காம
மாடு கவனம், மாடு கவனம்.
விட்டு விட்றீங்களா? விட்டு விட்றீங்களா?
வந்து விடவா?
ஆ
பஸ்ஸெல்லாம் அங்கேயே ஓட்டுங்க, முன்னாடி போக நீங்க இளைஞர்கள் அங்க போகணும். அங்க போய் மரியா முன்னாடி. முதலாவதாக ஆவுடையார் கோவில் ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
போட்டு போட்டுப்பா, போட்டு போட்டுப்பா.
டா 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 டா.
ஒதுங்கு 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 ஒதுங்கு.
லைட்டை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும்.
ஆ
வர முதல்ல ஒன்றும் தெரியாதுடா.
மாடே தெரியாதுங்கிறீங்களா? போட்டாவு.
ரைட்டை ஏற்றி நீ தான் பார்த்துக்கணும். ரைட் ரவுண்டா கை எங்கிட்டு வச்சுருக்கான்.
முதலாவதாக ஆவுடையார் கோவில் ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
பைய போத்தா பைய போத்தா.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருவாலங்காடு விஜயபாரத் கீழ காடனூர் ஆர்பிகா ஆர் எஸ் எஸ் முருகானந்தம்.
ரவுண்டா கை நின்றுக்கிட்டே
நாட்டு மஸ்தான். நான்காவதாக தற்பொழுது மெக்கானிக் காரி ராஜா. ஐந்தாவதாக
போங்கத்தா போங்கத்தா.
ஆறாவதாக ஐயா அச்சமரக்காடு ராமசாமி ஐயா நினைவாக ஆர் பி ரவி. மொத்தம் பதிமூன்று வண்டிகள். வாங்க ஆவுடையார் கோவில் ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு ஒன்று வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருவாலங்காடு விஜயபாரத் R S S Muruganandam mechanic காரி ராஜா.
ரெக்கார்டு ஆஃப் பண்ணுங்க. தேவைப்படும் போது
நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுவயல் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா கார் போட்டும். ஐந்தாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance Kattu Mastan. Lorry கிடக்கு இளையராஜா லாரி கிடக்கு கவனம். ஆறாவதாக சிங்கவனம் ஐயா அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் we Ramesh. Media advance வாங்க. பஸ் ஒதுக்குங்க, பஸ் ஒதுக்குங்க, இவ்வளவு பெரிய வண்டி வருது. மெக்கானிக் காரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை. நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுவயல் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா. நான்காவதாக Karanikkadu S R M Nabiya Banu. Karanikkadu Nagore Pichai.
Okay பண்ண அப்படி மாடு
நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுவயல் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஐந்தாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Karanikkadu Kattu Mastan Uruthikottai Maha finance.
விட்டுடுங்க தா, பின்னாடி காட்டி விட்டோம்.
தற்பொழுது ஆறாவதாக சிங்கவனம் ஐயாவா தற்போது முதமாடு ஆவுடையார் கோவில் ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
சூப்பராக போகுது.
போந்தா போந்தா, போட்டு போட்டு போட்டேன். எங்க நவீன காணுவேன்? போ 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 போ, போயிட்டு போயிட்டு. புது புது மாடு வாங்கிட்டாங்களா? போங்கத்தா போங்கத்தா. பையன்
இதெல்லாம் பிரேக்கை சுத்தணும் ஏத்தணும்டா.
ஆ பார்த்துட்டேன்தா. பைய பைய பைய
ரவுண்டு கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும் போல.
பெட்ரோல் போட்டுக்கோ. பெட்ரோல் பங்க் போது பெட்ரோல் போட. என்ன பெட்ரோல் போட்டாச்சா?
போட்டாச்சு தான். மாடு பெட்ரோல் போட்டு திரும்பி விட்டது.
இது யாரு பிடிச்சவங்க?
இந்த போலீஸ்கார் வராப்ல. ஏ போலீஸ்கார் புடியா புடியா. போலீஸ்கார் இறங்கிட்டாப்ல. ஏ போச்சியா. போந்தா போந்தா.
சும்மா அப்படியே எடுங்க, அவ்வளோதான்.
நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுதுறையில் கிருஷ்ணன்.
எப்பதான் இருக்கு வெயில்? சூப்பராக இருப்பாங்கண்ணா.
ஏய் ஓடுறா
திருப்பி திருப்பி திருப்புங்க திருப்புங்க.
இருங்கத்தா.
செம்மையா இருக்கு மயிலு.
எல்லாம் பின்னாடி கிடக்கு வரட்டும்.
நான் மொத மாடு பெட்ரோல் போட்டுச்சதா ஸ்பீடாக வந்துட்டு.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
யாரு மாட்டா?
ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன். இரண்டாவதாக மாவிலங்காவையில் மெக்கானிக் காரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா. மூன்றாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance Karanikkadu Kattu Mastan. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு. நான்காவதாக மாவூர் பிரகன்யா மோகன் துரையரசபுரம் எஸ் பி பரணி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம். கார் போயிட்டே இருக்கட்டும். தற்பொழுது ஐந்தாவதாக A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy Thiruvathevan Gopikasri நினைவாக மணிமுத்தம்பலம். கார் ஒதுக்கிக்கங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா. இரண்டாவதாக மாவிலங்காவையில் சுரேஷ் லாரி கிடக்கியா? பாட்டை வளர்த்துல வச்சுக்க லாரி கிடக்கு கவனம். இரண்டாவதாக மாவில, மூன்றாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance Kattu Mastan.
எடு எடு எடு.
துரையரசபுரம்
ஆ லாரி எடுக்க பாருங்கண்ணா. அண்ணா என்ன பார்த்து புள்ளையில இறக்குங்க.
இரண்டாவதாக மாவூர் பிரகன்யா மோகன் துரையரசுபுரம் எஸ் பி பரணி. ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள். ஒன்று ரெண்டு மாடு தனியா
கரெக்டாக இருக்கா அப்படி ஓகேவா?
Okay okay.
முதலாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக மாவிலங்காவையில் மெக்கானிக் சாரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை.
போட்டும் தான் போட்டும் தான்.
மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் ரபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு காட்டு மஸ்தான். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கார்கோ கார்கோ இது முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு
ஓடுதா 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 ஓடுதா. ஏ நீ ஓட்டியா? போச்சா போச்சா.
எவ்வளோடா சொல்லுதா கத்துறாங்க இவனை ஏன்டா கத்துற கத்துல இறங்கிட்டாங்க.
அருமையான பராட்டா.
மாவிலங்காவையில் மெக்கானிக் சாரி ராஜா.
எட்டுச்சேரி மோகுவா, மாவுலங்காவயல் சுப்பையாவா, அரிம்பளத்தைச் சேர்ந்த சலீமா.
மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு காட்டு மஸ்தான். தற்பொழுது நான்காவதாக துறையரசுபுரம் எஸ் பி பரணி மாவூர் பிரகன்யா மோகன்.
இந்த வாரத்தை எடுக்கிறது இல்லையா?
ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள்.
கடத்தல் ஓட்டாங்க, கடத்தல் ஓட்டுங்க.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாள். தற்பொழுது இரண்டாவதாக மாவிலங்காவையில் மெக்கானிக் சாரி ராஜா. கவன கார்போ கரெக்டா போகணும். கரெக்டா
என்னமாத்தா புகைய ஒன்றும் தெரிய மாட்டுது.
யாரும் ஒதுக்கி எதிர ஒதுக்கி.
கமிட்டி ஒரு பைக் வந்து பண்ணி ஃபாலோ பண்ணியே போங்க. யாரும் மாட்டுக்காரர்ல பக்கத்துல விடக்கூடாது, நம்ம கமிட்டி மட்டும் தான் போகணும். ஆ அப்படியே கூட்டிக்கிட்டு போயிருந்தேன், யாரும் மாட்டுக்கார பக்கத்துல விட்டுறாரு. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. காடு நாகூர் பிச்சை. மூன்றாவது ஐந்தாவதாக மாவூர் பிரகன்யா முன்னாடி தனியா போயிருச்சு. ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் காட்டு மஸ்தான். தற்பொழுது நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. சுரேசு குணசேகரன் ஓட்டுற மாடு. மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி ராஜா மகா பைனான் Karanikkadu S R M Nabiya Banu காட்டு மஸ்தான்.
ரெண்டாவது மாட்டு
நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் வண்டிக்கு முன்னாடி தனியா. புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. மாடு முன்னாடி போயிருச்சு. மாடுகிட்ட வெளியே ஓடாத.
பறித்து பறித்து போத்தா போத்தா முத மாட்டு போத்தா.
முத மாடு புதுவாக்காடு ஆர் ரம்யா மாடு முன்னாடி போய் அவுத்தாச்சு. தற்பொழுது இரண்டாவதாக மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை.
முதல் மா
மூன்றாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance காட்டு மஸ்தான். நான்காவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. முத மாடு போய் அவுத்தாச்சு. புதுவாக்காடு ஆர் ரம்யா. தற்பொழுது இரண்டாவதாக மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி காரணிக்காடு நாகூர் பிச்சை.
முப்பத்தி மூணு ரெண்டாவது செட்டு.
யாரும் முடியாத மாடு ஓடும் கூட இல்லையா, அவரை புரியாம.
நிப்பாட்டு நிப்பாட்டு தான்.
இளையநாடு சபீர் டாக்டர் ஆண்டாள் கோவில்.